டேய் அண்ணன் வீட்டுக்கு கிளம்புறேன். இந்த காரெல்லாம் கேட்டாங்கன்னா டெலிவரி கொடுத்துருவேன். இந்த பஸ் என்னாச்சு, எவ்வளோ நாள் ஆச்சு, இன்னும் எடுத்துகிட்டு போகல அவங்க. என்ன திடீர்னு ஸ்டக்காகி நிற்கிற மாதிரி இருக்கு. இந்த குப்பையாக க்ளீன் பண்ணலாம்லடா, உள்ளே உட்காந்துட்டு இருக்கீங்க. வேறு எவ்வளோ குப்பை இருக்குது, கூட்டி அள்ளிடுவாடா வரக்குள்ளையும்.
எங்கண்ணே டயம் இருக்குது? நைட்டு கூட்டலான்னு பார்த்தா நைட்டு ஏதோ பேய் நடமாட்டோங்கிறாங்க, பயமாக இருக்குது. அதனால் வெளியவே வர்றதில்லைண்ணே.
பேயா எங்கடா இருக்கு? பேயெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
அண்ணே உங்கள் வீட்டுக்கு போகிற வழியில அந்த மரங்கள் ஜாஸ்தியாக இருக்குல்லண்ணே, அந்த ரவுண்டான மாதிரி அங்கே தான் இருக்காமா. ஆனால் போகிற வழியில போய் பார்த்துட்டு போங்கண்ணே.
என்னது போகிற வழியில பார்த்துட்டு போகணுமா? டேய் ஆளை சோழியை முடிக்கலான்னு பார்க்குறீங்களா? டேய் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் பார்ப்போம். எந்த இடத்த மரத்துக்கிட்ட இந்த ரவுண்டான இடத்த தான் சொல்கிறான்னு நினைக்கிறேன். சரி போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா? ஏ நம்மளே வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம், இவர் பேய் பாரு நாயை பாருன்னு இருக்காங்க. சரி போய் தான் பார்ப்போம் என்னதான் ஆகுதுன்னு. இதில் வேறு மழை வேறையா, மழை வேறு பிடிச்சிக்கிச்சு. இந்த கார் வேற போக மாட்டேன், சிக்னல் போட்டிருக்காங்களோ. சரி நம்ம சிக்னலை பிரேக் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம லோக்கல் ஆள் தானே. பாருங்க சைடில் எத்தனை வண்டி நிற்கிதுன்னு. ஐயோ போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. சரி நம்ம போவோம் தான். இங்கிட்ட இங்கிட்ட ஒரு வண்டி வரலையே, அப்புறம் நின்றுட்டு இந்த ரவுண்டானவன் தான் சொன்னான்னு நினைக்கிறேன் பையன். போய் பார்ப்போம். வண்டி இருக்கிற வர பயம் இல்லை, ஆனால் வண்டி அந்தளவு பிக்கப்பு சல்லுன்னு மிதிச்சா பின்னால் வந்துடும். பேயாவது பிசாசாவது. ஆமாங்க, இது வெறுமே சுடுகாடு தான். இந்த இடத்துல பேய் நடமாட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி போய் தான் பார்ப்போமே பேய் என்னதான் பண்ணுதுன்னு. வண்டி இங்கே நிறுத்தணுமா இல்லை மேலே கொண்டு போயிடுவோமா? நம்ம மேலே கொண்டு போயிட வேண்டியதான். நம்ம வண்டி தான் மேடு பள்ளம் எல்லாம் எல்லாம் ஏறுமே. பாருங்க இங்கே நிறுத்தணுமா இல்லை வேண்டாம் போவோம். ஏதோ இங்கிலீஷில் போட்டிருக்கேன், படிக்கிறதுக்கும் வண்டி எடுத்துட்டேன். அந்த மேட்டுக்கு தான் போகணும். இந்த மரங்கள் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இங்கே தான் பேய் இருக்குன்னு. இறங்கிடுவோமா இல்லை மேலே கொண்டு போயிடுவோம் வண்டியை? மேலே கொண்டு போனால் தான் பேயை பார்க்க முடியும். வருதான்னு தெரியலையே, என்ன உருவமாக இருக்கும் பேய்? பறந்து வருமா நடந்து வருமானு வேற தெரியல. எப்படி வந்தால் என்ன இன்னைக்கு பார்க்குறோம், வீடியோ எடுத்து போய் அவங்ககிட்ட காட்டுறோம், இங்கே பாருங்கடா பேயின்னு. என்னடா நம்மளும் நின்று பார்க்குறோம், ஒன்றும் பேயுங்காலும் ஒன்றுங்க. ஆனால் ஒரு ஆள் இல்லைங்க. மரம்லாம் தன்னால் ஆடுது பார்த்தீங்களா, தெரியுதா? காற்றுக்கு தான் ஆடுதோ, நமக்கு தான் தெரியல போட்டுருக்கு. பேய் வருதான்னு தெரில, இறங்கி நின்று பார்ப்போம். பேய் வருதா இல்லை என்ன வருதோ தெரில. பேயை கண்டு பயப்படுறாளா நம்ம? பார்ப்போம் பேய் எங்கே தான் வருதுன்னு. அங்கே ஒரு உருவம் பறந்து வர மாதிரி இருக்கே தூரத்தில். உங்களுக்கு எதுவும் தெரியுது?
எனக்கு தெரியலன்னு மரங்கள் தான் அது. ஆமாங்க, மரத்துக்கு இடையில வர மாதிரி இருக்கு ஏதோ ஒரு உருவம். தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு எல்லாத்துக்கும். இந்த வருது பாருங்க, லைட்டாக புகை கிளம்புன மாதிரி வருது. ஆமாம் ஆமாம் வருது. ஆமாங்க, நானும் நம்பலை, அப்படியே ஆவியாட்ட பறந்து வருது. நம்ம நிற்கிறது தெரியுமான்னு தெரியல அதுக்கு. இந்தா போகுது பாருங்க, இந்தா இந்தா போகுது பார்த்தீங்களா? ஆமாங்க, பேயே தான். எப்படியாவது இதை வீடியோ எடுத்தாச்சு, நீங்கள் எங்கள் வீட்டில் காட்டணும். இது எங்கங்க அந்த வீட்டு சைடு போகுது? அங்கே யாரையும் கொல்ல போதா? ஆ மறந்துடுச்சு, அதுக்கும் வீட்டுக்குள்ளே தான் போகுதுன்னு நினைக்கிறேன். இல்லை அங்கிட்டையும் பறந்து போதா தெரில. சரி, ஒரு வழியாக பேயை பார்த்தாச்சு. இங்கே போய் அவங்கள காட்டி பயன்படுத்திட வேண்டியதான். நம்ம கிளம்பிட்டே இருக்க வேண்டியதான். இந்த அண்ணா பங்களா மாதிரி இருக்குன்னா வீடு இருக்குது, ஆள் இருக்காங்களான்னு வேறு தெரியல. ஐயோ, ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்களா அவ்வளோ வந்தால் இருக்குது. வண்டியில் ஏறிட்டேன். வண்டி வைபரை கூட ஆஃப் பண்ணல, நம்ம பேயை பார்க்கணுன்ட்டு. சரி, நம்ம கிளம்பி போக வேண்டியதான். வண்டி பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ஏறுது பாருங்க. மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சுருக்கோம், 4 வீல் டிரைவ். வண்டி எப்படி சாக்கப்சர்லாம் அடிச்சா குப்பு குப்பு குப்புன்னு இறங்குது. அந்த மழை வேறு வந்துருச்சு. மழைக்கு முன்னே வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன். இருந்தால் என்ன வீட்டில் வெயில், என்னங்க மழையும் பெய்யுது வெயிலும் அடிக்குது. என்ன இங்கெல்லாம் இப்படியே நின்றுட்டுருக்காங்க. இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. இந்த போலீஸ் வேறு யார் நிற்கிறாரு, கிளியர் பண்ண விட மாட்டார். முடிச்சிட போகிறோம். இந்த போகிறோம் பாருங்க, ஒரு வழியாக கிளம்பியாச்சு. என்னங்க இங்கே ஒரு ஆள் மரத்தில் முட்டியிருக்காரு, அவருக்கு பின்னாடி ஒருத்தன் கார்காரன் அடிச்சு நிற்கான். இதுதான் பேய் பண்ணுற வேலை தான் போல் இருக்கு. சரி, நம்ம போய் இதையும் சொல்லுவோம். நான் பேய் ஏதோ இது பண்ணி.